ஐய போகிறாங்க உன்னையும் என்னையும் பாரு. இங்கே பாருங்க, நல்லா செல்லோ டப்புலாம் ஒட்டி வச்சு பத்திரமா வச்சதை பூரா எப்படி கிழிச்சு வச்சிருக்கு. எவ்வளோ சேட்டை. இங்கே பாருங்க கிழிக்கிறத. ஏன் ஏன் இவ்வளோ கோவம்? அடேய் ஏண்டி தாங்க கோட்டிமா? இது பாருங்க, பயந்து அப்படியே உட்காந்துருக்கு. அடிச்சிட்டானா? வலிக்குதா? ஒரு நிமிஷத்துல இத்தூண் ஆயிருச்சு. அச்சோ, அந்த அந்த இது எடுத்து இது பண்ணாத. ஏழை கிஃப்டா வந்ததுன்னு சொல்றேன்ல, பத்திரமா உள்ள வச்சிருந்தா அதை எடுத்து கிழிச்சிடாத. ஷோ, சண்டை போடுறானே என்கிட்டயே. கிஃப்ட் வந்ததெல்லாம் இந்த பாக்ஸில் வச்சு செல்லோ டப்பை வச்சு பத்திரமா வச்சிருந்தாங்க எல்லாரும். இதை பாருங்க, மறுபடியும் சேட்டை. வா போ, விளையாடுறத வச்சு ஓடு. இது பாருங்க, அரண்டு போய் பார்க்குது. சரிம்மா தங்க குட்டி, நீ உள்ள இருந்து கொடுத்தாங்க. கொஞ்ச நேரத்துல என்ன பாடுபடுத்திட்டான். 2 கேட், இந்த கேட்டுடா பசங்க தான். 2 கேட்ஸும் பாய் கேட்டு தான். ஏலே இரு, பார்க்குறான். வந்துரு வந்துரு வந்துருடா, வந்துரு வந்துரு, அப்படி வந்துரு. பயப்படுது. சரி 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 சரிடா சரி. ஏலே போடாங்கிட்டு போ, அது பயப்படுது. அங்கே பாருங்க எவ்வளோ கோவம் அதுக்கு. இந்த பூனையை மடியில் வச்சுக்கிறதுக்கு கொஞ்சுறதுக்கு. நீ வா அம்மாட்ட வா. ஏ கோப்படுற, வாடா. இல்லைங்க வா.
சேட்டைக்கார பையன்ப்பா, ரொம்ப பாசக்கார பையன். என்கிட்டயே வளர்ந்தான் அவன். அவனும் சின்ன வயசுலேருந்து என்கிட்ட தான் இருப்பான். கியூட் டால் டூ கேட்டு. என்ன கேட்டுடா? பசங்க தான் டூ கேட்ஸும் பாய் கேட்டு தான் அக்கா. எங்கள் வீட்டிலையே தான் வருவாங்க. பாவம் இந்த கேட்டு தான். ஃபீல் பண்ணாதடா ஷேரா. பாய் அக்கா, thank you for your hearts. Cute doll Sera. Bye CCTV friends. Ah bye. இது எங்கே நான் பத்திரப்படுத்துறது? அது பயந்து பின்னாடியே வருது. அதை பார்த்துட்டு இங்கே பாருங்க. என்னம்மா என்னம்மா? சரிடா சரிடா, பயப்படுது. சரிம்மா சரிம்மா, சரிடா சரிடா. சரி சரி. இது பார்க்குறத பாருங்க. எந்த நேரத்தில் எப்போ வருவ, அவனை தூக்கி பந்தாடலான்னு யோசிச்சு பார்த்துட்டு இருக்க, அப்படிதானே? நீயும் அவன் முன்னாடி ஏன்டா இப்படி பண்ற? அவன் பார்த்து ஏங்குறான் பாரு. என்ன எங்கள் அம்மா கிட்ட நீ விளையாடிட்டு இருக்க, எங்கள் அம்மா மடியில் கொஞ்சிக்கிட்டு இருக்கேன்னு பார்க்குறான் அவன். ஆ என்னம்மா என்னடி தங்கம்? சரி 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 சரிடா. சரி சரி, பயப்படாத. சரிம்மா. பார்க்க.